ஒருங்கிணைக்கணும்னு சொன்னவரை நோக்கி எப்படி ஒரு கட்சி நடவடிக்கை எடுக்க முடியும்? அப்போ திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இன்றைக்கு அமைதியாக இருக்கிறதுக்கு காரணம் பாரதிய ஜனதா கட்சி தான். செங்கோட்டையன் அவர்களை வெளியில வர வைக்கிற சொல்றதுக்குமே ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய சூட்சமங்கள் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம தெள்ள தெளிவா பாக்குறோம். அதிமுகவுக்கும் இருந்து வெளியில வந்தவர் திமுகவுக்கும் போகாம வேற எந்த கட்சியும் முன்னெடுக்காம புதிதாக வந்திருக்கக்கூடிய தவெகவை இதுவரைக்கும் ஒரு கவுன்சிலரை கூட இன்றைக்கு ப்ரூவ் பண்ணது கிடையாது. அப்போ எந்த தைரியத்துல ஒரு 9 முறையாக எம்எல்ஏவா இருக்கக்கூடியவர் எந்த தைரியத்துல போவாரு சொல்லுங்க? இன்றைக்கு இந்த பாரதிய ஜனதா கட்சி விஜயை கொண்டு வர்றதுனால என்ன லாபம் இருக்குது அப்படின்னா, அவர்கள் கொண்டு வர்ற அடுத்த செகண்டே இங்க பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய ஒவ்வொரு தலைவர்களா போக ஆரம்பிக்கிறாங்களா? இந்த பலவீனப்படுத்துறது ரொம்ப முக்கியம். இந்த வருஷம் அதிமுகவை கபலீகரம் பண்ணணும், அதிமுகவை பினிஷ் பண்ணணும். அதற்கு எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து பண்ண வேண்டிய அத்தனை வேலைகளுக்கும் அத்தனை ஃபைல்ஸுமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையிட்ட இருக்குது. அப்போ இன்னும் உங்களுக்கு கொள்கையினுடைய உறுதியே இல்லை. ஏன் அந்த கொள்கையினோட உறுதி இல்லைன்னா, உங்களை இயக்குற அரசியல் வந்து கொள்கையற்ற ஒரு அரசியல். அவர்களுக்கான டிவிசிவ் பாலிடிக்ஸ்னு இருக்குது இந்திய தளத்துல. அந்த டிவிசிவ் பாலிடிக்ஸ் பண்ற பாரதிய ஜனதா கட்சி கூட நீங்க மறைமுகமாக கூட்டு சேர்ந்திருக்கீங்கிறத காலம் கண்டிப்பாக எப்பவுமே காலம் is the most ஒரு பிராக்டிக்கல் கண்ணாடி வந்து காலம் தான். அந்த கண்ணாடியில் திரு விஜய் அவர்களுடைய முகம் தெள்ள தெளிவாக 2026 தெரியுங்கிறது நம்மளை போன்றவர்களோட பார்வை.
Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் ஹரிஸ் இப்ராஹிம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செஞ்சிருக்கிறாரு. ஏற்கனவே அதிமுக ஒருங்கிணைப்பு குறித்து பேசியதுனால அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். இந்த சூழலில் அவர் தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கிறாரு. தாவேக்கால போய் இணைய போகிறாரு அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. தாவேக்காக்கு போனால் அவருக்கு பொதுச் செயலாளர் பதவி, அமைப்பு பொதுச் செயலாளர் பதவி உள்ளிட்ட முக்கிய பதவிகள் வழங்க தயாராக இருப்பதாகவும் ஒரு தகவல் இருக்குது. இன்னொரு புறம் அந்த சபாநாயகர் அறையில் சேகர் பாபுவை சந்தித்து பேசியிருக்கிறாரு. ஒரு 5 நிமிடம் பேசியிருக்கிறதாகவும் ஒரு தகவல் இருக்குது. உதயநிதி பிறந்தநாள் நாளைக்கு, அதனால் நாளைக்கு திமுகவில் இணைய போகிறாரு அப்படிங்கிற தகவலும் வந்துக்கிட்டு இருக்குது. செங்கோட்டையன் என்ன முடிவு எடுப்பார், ஒரு நாள் காத்திருங்கன்னு அவரே சொல்கிறாரு. இந்த செங்கோட்டையனுடைய நிலைப்பாட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக கலைஞருக்கு அப்புறம் தொடர்ச்சியாக ஒரு 9 முறை இன்றைக்கு எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ஒரு பழுத்த அரசியல்வாதி. 1977களில் அன்றைய எம்ஜிஆர் அவர்கள் திமுகவிலிருந்து பிரிந்து வந்து கட்சியை ஆரம்பிக்கும் போது ஒரு போர்ப்படை தளபதியாக எம்ஜிஆர் அவர்களுக்கு இருந்த ஒரு மூத்த முன்னோடி வந்து திரு செங்கோட்டையன். அப்படி இருக்கிற ஒரு மனிதர் வந்து இன்றைக்கு அதிமுகவை வந்து கட்டமைக்கணும், அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற திரு தினகரனாக இருக்கட்டும், இல்லை திரு மதி சசிகலாவாக இருக்கட்டும், இல்லை ஓபிஎஸ் ஆக இருக்கட்டும் போன்ற பல்வேறு மூத்த முன்னோடிகளை இணைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு எதிரணியில இருக்கக்கூடிய ஒரு கட்சியை வந்து பலப்படுத்தணும்னு விரும்புனதுல திரு செங்கோட்டையன் அவர்கள் நிஜமாவே விரும்பினாரா, இல்லை வந்து ஒரு கலக குரலை ஏற்படுத்துறதுக்காக அப்படி ஒரு நாடகம் நடத்தப்பட்டதா அப்படிங்கிறத இன்றைக்கு நம்ம பார்க்குறோம். ஸோ இதை வந்து ஒருங்கிணைக்கணும்னு சொல்லி முடிச்சு ஒரு 10 நாள் கெடுவை கொடுத்தாரு. அந்த 10 நாள் முடிந்து அடுத்த ஒரு 10 நாள் கொடுப்பாருன்னு பார்த்தா அதை நீ 10 நாள் கொடுக்குறியா, நான் உன்னை ரெண்டாவது நாளே எடுக்கிறேன்ட்டு திரு எடப்பாடி அவர்கள் அவரை கட்சியினுடைய பொறுப்புல இருந்து நீக்கினார் முதல்ல. அடுத்து அவருடைய எம்எல்ஏ பதவியை இன்றைக்கு ராஜினாமா பண்ணியிருக்கக்கூடிய திரு செங்கோட்டையன் அவர்களுடைய இந்த முடிவு வந்து எதை நோக்கி பயணப்படுதுங்கிறது ஒரு பார்வை இருக்குது இல்லையா? இதுல மிகப்பெரிய ஒரு பார்வை என்னவா இருக்குன்னா, இன்றைக்கு தவெகவை உருவாக்குனது யாரு அப்படிங்கிற ஒரு பொது சிந்தனை இருக்குது. ஏன்னா இன்றைக்கு தமிழகத்துல திமுக அதிமுகவினுடைய எதிர்ப்பாக இருக்க வேண்டிய ஒரு மூன்றாம் கட்ட அணிகளை அமைச்ச எந்த ஒரு தேர்தலையுமே மூன்றாவது அணி பெரியதாக சோபிக்கவில்லை. மூணாவதாக நின்ன எந்த ஃப்ரெண்டுமே சோபிக்கலைங்கும் போது இன்றைக்கு விஜய் அவர்களே ஒரு மூன்றாவது ஒரு தளமாக, மூன்றாவது ஒரு களமாக கொண்டு வர்றதுல பாரதிய ஜனதா கட்சியும் அமித்ஷாவும் முன்னே நின்று நடத்துனாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது, நம்ம பார்க்குறோம். அப்போ இன்னைக்கு விஜய் அவர்கள் கரூர்ல மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்துச்சு. கரூர்ல மிகப்பெரிய ஒரு உயிரிழப்புகளை நடக்கிறதுக்கு தேர்தல் பிரச்சாரங்களை அவர் எப்படி கட்டமைக்க போகிறார்? பாரதிய ஜனதா கட்சி வந்து ஒரு அஜெண்டால இன்னைக்கு இரண்டாவது கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவை கபலீகரம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு வாட்டியும் பார்க்கிறோம். ஏன்னா இது வந்து முதல் இடம் கிடையாது பாஜகவுக்கு. இதே வெஸ்ட் பெங்கால்ல இன்றைக்கு கம்யூனிஸ்ட் இருக்கிற இடமே தெரியல. இன்றைக்கு சிவசேனா போன்ற மிக மூத்த அரசியல் கட்சிகள் இன்றைக்கு மகாராஷ்டிரால இருக்கிற இடமே தெரியல. ஒடிசால இன்றைக்கு நவீன் பட்நாயக் எங்க இருக்கிறாருனே தெரியல. அப்போ இது வந்து ஒவ்வொரு மாநிலம் தொட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு கோர் அஜெண்டா வந்து என்றைக்குமே இரண்டாவது தளத்திலேயோ இல்லை முதல் தளத்திலேயோ இருந்து அரசியல் பண்ணுங்கிறது. அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய அதிமுகவை பலவீனப்படுத்தினா மட்டும்தான் தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு பலம்
செங்கோட்டையன் தவெகல இணைகிறது வந்து பாஜகவுடைய அஜெண்டாங்கிறீங்களா?
அது இருக்கலாம் அப்படிங்கிறது என்னை போன்றவர்களோட பார்வை. ஏன்னா அந்த குரோனாலஜி ஆஃப் ஈவெண்ட்ஸை பார்க்கணும். குரோனாலஜி ஆஃப் ஈவெண்ட்ஸ் என்ன சொல்லுது? ஒரு ஷூட்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு விஜய் அவர்களை ஒரு இடத்துல இருந்து தூக்கிட்டு வராங்க ஐடி. அந்த ஐடி வந்த டிராவல் டயத்திலேயே மிகப்பெரிய ஒரு அரசியல் முன்னெடுப்புகள் நடத்தப்பட்டதுங்கிற ஒரு பார்வை நம்மள பார்க்குறோம். ஏன் அதை பார்க்குறோம்னா, இது வந்து யூகத்திலேயோ கேசியத்தின் அடிப்படையிலோ இல்லை. ஏன்னா அதற்கப்புறம் திரு ரஜினிகாந்த் அவர்கள் அன்றைக்கு அரசியல் கட்சியை தொடங்கக்கூடிய சூழ்நிலையில இருந்தவரை அவருக்கு என்ன விதமான அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டது, என்ன விதமான அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டது, அதை அவர் நிறைவேற்ற முடியாமல் போனதா அப்படிங்கிற ஒரு பார்வை இருந்ததுக்கு அப்புறம் தான் அவரால் பண்ண முடியலைங்கிற அடுத்த அஜெண்டாவை பிஜேபி விஜயை கையில் எடுத்ததா தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா அந்த ஒரு களத்திலையும் திரு அதிமுகவை எதிர்த்து எப்பெல்லாம் பேச வேண்டுமோ, இல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து எப்பெல்லாம் பேச வேண்டுமோ, அப்போ எந்த விதமான வார்த்தைகளையும் பிரயோகிக்காமல் ஒரு அமைதியா அண்டர் கரண்டாவே இருந்த ஒரு விஜய் அவர்களை ரஜினிகாந்தனுடைய வருகை எப்போ தடைப்பட்டதோ அப்போதான் பாரதிய ஜனதா கட்சி அவருக்கு இருந்த டாக்ஸோடைய கேசஸ் மூலியமாக அவரை எடுக்குது கையில. அப்போ இதற்கப்புறம் இந்த பிஜேபி இதை இவரை வச்சு எப்படி முன்னேற்றி கொண்டு போகலாம் அப்படிங்கிற பார்வையில அதிமுகவினோட கூட்டு சேராம ஒரு சில தேர்தல்களை சந்தித்து பார்த்தார்கள். அது அதிமுகவுக்கும் பெரிய பலம் இல்லை. அப்போ நம்ம வெளியில இருந்து ஒரு ஹைட் அண்ட் சீக் கேம் விளையாண்டு ஒரு பிரயோஜனம் இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட பாஜக இன்றைக்கு அதிமுகவினோட ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டணியை அமைத்து இன்றைக்கு தேர்தல் களத்தில் நிற்கிறாங்க. அப்போ இதற்கு நேர் துருவ அரசியலாக ஒரு மூணாவது ஃப்ரெண்டை கொண்டு வரும்போது திமுகவினுடைய ஒரு வாக்கு வங்கி, ஆன்டி இன்கம்பென்சியோனுடைய வாக்குகள் அத்தனையுமே வந்து ஒரு மூன்றாம் தளத்துக்கு போகும். அதிமுகவினோடு சேராத ஒரு கட்சிக்கு போக வேண்டியது இயற்கை. அப்போ இந்த எலெக்ஷனோட எரர் மார்ஜின் என்றைக்கும் ஒரு 3% இருக்கும், ஒரு ஸ்விங் ஓட்டு ஒரு 5% இருக்கும். ப்ளஸ் இன்றைக்கு இளைஞர்களுடைய வருகை 19 லட்சம் ஓட்டர்ஸ் இன்னைக்கு புதுசாக வர்றாங்க. அப்போ இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டியது நம்மளுடைய கட்டாயமாக இருக்குது. அப்போ இது அத்தனைக்குமே மூன்றாம் தளத்தில் நிற்கக்கூடிய விஜய்க்கு ஒரு மாஸ் புல்லிங் ஃபேக்டரும் இருக்குது. அவர் களத்தில் நின்று டைரக்டா ஃபிலிம்ல இருந்து உள்ளுக்கு வர்றாரு. ஆனால் இதே எம்ஜிஆர் அவர்களோ இதே அம்மையார் ஜெயலலிதா அவர்களோ கடந்த ஆட்சியில 50 ஆண்டு காலமாக இருந்த அரசியல், 25 ஆண்டு காலமாக இருந்த அரசியலை தாண்டி தான் அவர் சிஎம் போஸ்ட்டுக்கே வந்தார் எம்ஜிஆர் அவர்கள். ஸோ அதே பார்வையை நோக்கி இன்றைக்கு விஜய் வர்றாருங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் இன்றைக்கு இந்த பாரதிய ஜனதா கட்சி விஜயை கொண்டு வர்றதுனால என்ன லாபம் இருக்குது அப்படின்னா, அவர்கள் கொண்டு வர்ற அடுத்த செகண்டே இங்க பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய ஒவ்வொரு தலைவர்களா போக ஆரம்பிக்கிறாங்களா? இந்த பலவீனப்படுத்துறது ரொம்ப முக்கியம். பாரதிய ஜனதா கட்சி அடுத்த இந்த வருஷத்துல அவங்க ஆட்சியை பிடிக்க வேண்டியது அவங்களுக்கு நோக்கம் கிடையாது. இந்த வருஷம் அதிமுகவை கபலீகரம் பண்ணணும், அதிமுகவை ஃபினிஷ் பண்ணணும். அதற்கு எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து பண்ண வேண்டிய அத்தனை வேலைகளுக்கும் அத்தனை ஃபைல்ஸுமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையிட்ட இருக்குது. அப்போ அவர்களுக்கு ஈஸி டார்கெட் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் அவர்களை எதிர்த்து பேச வேண்டிய பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு கமுக்கமா இருக்கிறதுக்கு காரணம், இன்னும் தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சமுதாயத்தினுடைய ஓட்டு வங்கியை வந்து இன்றைக்கு கபலீகரம் பண்ணி வச்சிருக்கிறது அதிமுகவினுடைய மற்றொரு மூன்றாம் நாலாவது தலைவர்களா இருக்கிறவங்க. அப்போ இது எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும்னு சொன்னவரை நோக்கி எப்படி ஒரு கட்சி நடவடிக்கை எடுக்க முடியும்? அப்போ திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இன்றைக்கு அமைதியாக இருக்கிறதுக்கு காரணம் பாரதிய ஜனதா கட்சி தான். ஸோ இன்றைக்கு திரு செங்கோட்டையன் அவர்களை வெளியில வர வைக்கிற சொல்றதுக்குமே ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய சூட்சமங்கள் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம தெள்ள தெளிவாக பார்க்கிறோம். ஏன்னா இன்றைக்கு போய் அவர் போய் பாரதிய ஜனதா கட்சியில இருந்து தவெகவுக்கு போறாரு, அதிமுகவுக்கும் இருந்து வெளியில வந்தவர் திமுகவுக்கும் போகாம வேற எந்த கட்சியும் முன்னெடுக்காம புதிதாக வந்திருக்கக்கூடிய தவெகவை இதுவரைக்கும் ஒரு கவுன்சிலரை கூட இன்றைக்கு ப்ரூவ் பண்ணது கிடையாது. இன்னைக்கு அரசியல் களத்துல இப்பதான் புதுசா வர்றாங்க. 2024 மத்திய ஒன்றியத்தினுடைய அரசியல் தேர்தலையும் அவர்கள் சந்திக்கல. அப்போ எந்த தைரியத்துல ஒரு 9 முறையாக எம்எல்ஏவா இருக்கக்கூடியவர் எந்த தைரியத்துல போவாரு சொல்லுங்க?
இப்போ கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிறார்ல. ஏற்கனவே அவர் வந்து டெல்லியில் பாஜக என்னை கூப்பிட்டாங்க, பாஜக தலைவர் தான் கூப்பிட்டாங்கன்னு சொல்லி தான் டெல்லி போயிட்டு வந்தார். இப்போ அதிமுகவில் ஒருங்கிணைப்பு சாத்தியம் இல்லை, பாஜகவும் கைவிட்டுட்டாங்க, அதிமுகவும் கைவிட்டுட்டாங்க. இப்போ இறுதி முடிவு தவெக அல்லது திமுக, இது போன்ற நிலைக்கு அவர் தள்ளப்படுறார்.
DMK it's natural choice. அதிமுகலேருந்து பிரிஞ்சு வர்றவர்கள் திமுகவுக்கு வர்றாங்கிறது நேச்சுரல் சாய்ஸ். அப்படி அவர் திமுகவை நோக்கி எடுக்கக்கூடிய முடிவுகளாக இருக்குங்கிற பட்சத்தில் அதை நம்ம வந்து ஒரு அரசியல் களத்தில் வரவேற்கணும். ஆனால் தவெகவை நோக்கி திரு செங்கோட்டையன் அவர்களை தள்ள போறாங்க, இல்லை தவெகவை நோக்கி அவர்களோட நகர்வு இருக்க போறது அப்படின்னா அதற்கு முதலும் கடைசியுமான காரணம் அமித்ஷா டெல்லியிலிருந்து பண்ணக்கூடிய நாக்பூர் அரசியலினுடைய ஒரு நீட்சி தான். அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா ஒரு சின்ன பிள்ளைக்கு கூட இன்றைக்கு மிக மூத்த அரசியல்வாதி கோபிச்செட்டிப்பாளையத்தில் தொடர்ச்சியாக 5-6 முறை வெற்றி பெற்ற ஒரு எம்எல்ஏ வந்து கிட்டத்தட்ட போன தேர்தலில் ஜிவி மணிமாறனை எதிர்த்து 13% மார்ஜின், கிட்டத்தட்ட 30,000 ஓட்டு வித்தியாசத்தில் வின் பண்ண ஒரு அமைச்சராக இருந்து முன்னாள் அமைச்சராக இருந்தவர் இப்பேற்பட்ட ஒரு கவுன்சிலர் கூட கட்சியாக இன்னைக்கு வைத்திருக்காத ஒரு கட்சியை புதிதாக வெறும் எந்த விதமான டெஸ்ட் அண்ட் எரருமே பண்ணாத ஒரு கட்சியை நோக்கி நகர்வாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி, அம்மையார் அவர்களினுடைய மிக நம்பிக்கைக்குரிய மிகப்பெரிய ஒரு தொண்டராக இருந்தவர். அப்படி இருந்தவர் இதெல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அன்டில் அன்லஸ் அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிகப்பெரிய ஒரு கைகரியம் இல்லாத பட்சத்தில் இது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறது என்னை போன்றவர்கள் பார்வை. ஏன் அப்படின்னா இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய மேப்பையும் எந்த இடத்துல ஒரு பாயிண்ட்டை நிப்பாட்டணும், எந்த இடத்துல கூட்டத்தை சேர்க்கணும், எந்த இடத்துல மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்குங்கிறது தமிழ்நாட்டில் மூலம் முடுக்கெல்லாம் கடந்த அம்மையார் அவர்களுக்கும் சரி எம்ஜிஆர் அவர்களுக்கும் சரி தேர்தலினுடைய அமைப்புகளை பத்திரமாக பாதுகாக்கக்கூடிய ஒரு போர்ப்படை தளபதியாக அதிமுகவுக்கு இருந்திருக்கிறார். ஸோ அதை இன்றைக்கு கொண்டு வரதுனால தவெகவுக்கு என்ன பலன்னா, தவெகவுக்கு இன்றைக்கு கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் நான் முன்னமே சொன்ன மாதிரி ஒரு மிகப்பெரிய இந்த மாதிரி மூத்த அரசியல்வாதிகள் தேவை. ஏன்னா கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 2ஆம் கட்ட 3ஆம் கட்ட தலைவர்கள் யாரையுமே நம்ம களத்தில் பார்க்கல. அப்போ அந்த ஓனர்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிறதுக்கோ இல்லை அதை வந்து கட்டமைக்கிறதுக்கோ இந்த உள்கட்டமைப்பை அவர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ரசிகர்களுடைய கூட்டத்தை ஒரு கட்டமைப்பை உருவாக்குறதுக்கு திரு செங்கோட்டையன் அவர்களை கொண்டு வர வேண்டியது தவெகவுக்கு கூடிய கடமையாக இருக்குது. அதைத்தான் பேக் எண்ட்ல இருந்து பாரதிய ஜனதா கட்சி தவெகவுக்காக செயல்படுத்துதோ அப்படிங்கிற பார்வையும் இருக்குது. அது இன்னும் ஓரிரு நாள்ல அவர் இன்றைக்கு பத்திரிகையாளர் பேட்டியில் ஒரு நாள் கழிச்சு நம்ம கூப்பிடுறேன்னு இருக்கிறாரு. ஸோ எனிவேஸ் நான் சொன்ன மாதிரி முன்னமே திமுகவுக்கு போனார்னா அவருக்கு இயற்கையான ஒரு வரலாறு இருக்குது, இயற்கையாக ஒரு பாரம்பரியம் இருக்குது. ஆனால் அதை எடுக்கிறதுக்கு பின்னாடியும் ஒரு மிகப்பெரிய அவருக்கு ஒரு ரிஸ்க் கேம் இருக்குது. ஏன்னா அவருடைய தொகுதி கோபிச்செட்டிப்பாளையம் சத்தியமங்கலத்துல தான் தொடர்ச்சியாக போட்டிட்டு இருக்கிறார். அப்போ அந்த ஈரோடு அண்ட் சேலத்தை தொகுதியில இருக்கக்கூடிய மிகப்பெரிய மூத்த அமைச்சர்களாக இன்றைக்கு கொங்கு பெல்ட்ல இருக்கிறது 2 பேர் இருக்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு, திரு முத்துசாமி அவர்களும் திரு செந்தில் பாலாஜி அவர்களும். அப்போ இவர்கள் 2 பேரையும் தாண்டி ஒரு அரசியல் ஒரு மாயாஜாலத்தை நிகழ்த்த முடியுமா திரு செங்கோட்டையன் அவர்களுக்கு? இன்றைக்கு அவர் ரிட்டையர்ட் ஆக வேண்டிய சமயத்தில் இன்றைக்கு புதிதாக ஒரு அரசியல் பயணத்தை எடுக்கும் போது அவர் அதை எல்லாத்தையும் தாண்டி ஒரு அரசியலை திராவிட முன்னேற்ற கழகத்தில் பண்ண முடியுமாங்கிற ஒரு கேள்வியும் அவருக்கு எழுதுறதை தவிர்க்க முடியாது. அப்போ இன்றைக்கு தவெகவில் இருக்கும்போது அவர்களுக்கான ஒரு மிக உச்சபட்ச பொறுப்பை கொடுக்கறதுக்கு அமைப்பு செயலாளர் போன்ற பல்வேறு உயரிய பொறுப்புகளை கொடுத்து அவர்களை வழிநடத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை அவருக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கோபிச்செட்டிப்பாளையத்தில் திருப்பி தவெக சார்பாக நின்னா கூட அவர் எந்த விதத்துலையும் அவர் வின்னிங் மார்ஜினை வந்து கம்மியாவன ஆகலாம் இல்லை கூட ஆகலாம், வட்டி அவர் தோல்வியடைறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது என்னோட பார்வை. அப்போ அவர் நேச்சுரலாக தவெகவை
கவுன்சிலர் கூட ஆகாதவருக்கு இப்போ 4 எம்எல்ஏக்கள் கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய்
இருக்கலாம். கண்டிப்பா கண்டிப்பா திரு விஜய் அவர்கள் எந்த இடத்துல நின்னாலும் கண்டிப்பா அதை நம்ம மறுதளிக்க முடியாது. அது அவருக்குரிய ஒரு புல்லிங் ஃபேக்டர், ஒரு ஓட்டு பர்சன்டேஜ் வந்து இருக்கிறதுல கண்டிப்பாக அது வின்னிங்காக மாறுமாங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ரைட்டா? எப்படி விஜயகாந்த் அவர்கள் வந்து நின்ன மாதிரி ஒரே ஒரு தொகுதியில் அவர் வின் பண்ண மாதிரி அதே ஒரு ஃபார்முலாவை இவர்கள் எடுத்து கையில் கொண்டு வருவாங்களாங்கிறத நம்ம பார்க்கணும். பட் இன்னும் உள்கட்டமைப்பை பலப்படுத்துறதுக்கு திரு செங்கோட்டையன் அவர்களை இன்கேஸ் அவர் போய் சேர்றாதா இருந்தால் கண்டிப்பாக அது மிகப்பெரிய ஒரு பலமாக டிவிகேக்கு இருக்குங்கிறதுல மறுதளிக்க முடியாது. பட் ஆனால் அவ்வளவு ஒரு அறிவார்ந்த ஒரு அரசியலை பல்வேறு தமிழகத்தினுடைய மிக மூத்த முன்னோடி 60 ஆண்டு காலமாக நிகாமல் இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி அப்பேற்பட்ட ஒரு முடிவை எடுப்பாரானால் அதையும் தமிழக மக்கள் பொறுத்திருந்து தான் அதற்குரிய அசஸ்மெண்ட்டையும் பண்ணி அதற்கான ரிசல்ட்டையும் கொடுக்கணுங்கிறது தான் என்னை பொறுத்த
இல்லை அன்வர் ராஜா போல திமுக வர கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க.
இருக்கலாம். நேச்சுரலாக நான் அதை தான் சொல்கிறேன். ஒரு தாயை திட்டினா தகப்பன்ட்ட போகிறது இயற்கை, ரைட்டா? அப்படி இருக்குங்கும் போது ஒரு தாய் கழகத்திலிருந்து பிரிந்து வந்த அதிமுகவில் இருக்கக்கூடிய ஆள் திருப்பியும் அதே தாய் கழகத்துக்கு போகிறது தான் வந்து இயற்கை. ஆனால் எந்த விதத்திலையும் சம்பந்தப்படாத திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைக்கு நேர் எதிராக இன்றைக்கு இருக்கக்கூடிய தவெக அப்படிங்கிற ஒரு பார்வையும், கொள்கை எதிரியாக வைத்து கொண்டவர்களுக்கு பின்னாடியே வந்து ஒரு கூட்டணியை சேர்ந்து கொண்டிருக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு இருக்கக்கூடிய ஒரு பார்வை உள்ள கட்சிக்கு இந்த தாய் கழகத்திலிருந்து போனவர் திருப்பி கொண்டு போய் அதில் சேர்ப்பாரா அப்படிங்கிறது அவரை போன்ற மூத்த அரசியல்வாதிகள் பண்ண மாட்டாருங்கிறது நம்மளுடைய பார்வை. பண்ணுனாருன்னா அது அவருக்கு கேடா இல்லை நல்லதா அப்படிங்கிறத காலம்தான் அவருக்கு கடைசி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அரசியலினுடைய கடைசி காலகட்டம், அந்த ரிங் ஆஃப் 70-80 இயர்ஸ்ல இருக்கக்கூடியவங்களுக்கு இது வந்து கடைசி ஒரு தேர்தலாக இருக்கலாம். இல்லை அடுத்துக்கு அடுத்து இனி வரக்கூடிய தேர்தல்களில் அவர்களுக்கான போட்டியிடுற வாய்ப்புகள் கிடைக்குதா ரெண்டாவது பட்சம். அப்படி இருக்குங்கிற பார்வையில நம்ம அவருக்கு எடுக்கக்கூடிய முடிவு என்ன விதத்துல பலன் அளிக்க போகுதுங்கிறது தமிழக மக்கள் தான் முடிவு பண்ணணும்.
இப்போ விஜய் வந்து திமுக அதிமுகவை தவிர ஒரு மூன்றாவது சக்தியாக உருவெடுக்கிறாரு. ஆனால் அவர் வந்து திமுகவுக்கும் எங்களுக்கு தான் போட்டின்னு ரொம்ப உறுதியாக சொல்கிறாரு. இப்போ இந்த கரூர் சிபிஐ விசாரணையெல்லாம் அவருடைய நிர்வாகிகள் எல்லாம் விசாரணையெல்லாம் நிறைவடைஞ்சிருக்கிறது. இப்போ அமித்ஷா பனையூருக்கு வரப்போகிறாரு, விஜய் கூட ஏதோ டீலிங் பேச போகிறாரு, பல்வேறு கருத்துக்கள்லாம் உலா வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரு மூன்றாவது சக்தியாக ஒருத்தர் மாற்றத்தை நோக்கி வரும் பொழுது அவர் பாஜகவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறாரு, அமித்ஷா தான் இயக்குறாரு அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டுன்னு தானே சொல்கிறாங்க.
அதுதான் அந்த குற்றச்சாட்டு அல்லாமல் எவிடன்ஸெல்லாம் நம்மளுக்கு கையில இருக்குதான்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு இல்லை. ஆனால் ஒரு விதமான ஒரு அரசியலினுடைய ஒரு மேக மூட்டங்களை நம்ம பார்க்கும்போது இதே திரு விஜய் அவர்கள் வீரியமாக அதிமுகவை நோக்கி கேள்வி எழுப்புறதோ இல்லை பிஜேபியை நோக்கி கேள்வி எழுப்புறதோ அப்படிங்கிறது எந்த இடத்துலையுமே நம்ம பார்க்கல. எஸ்ஐஆருக்கு ஒரு பேருக்கு உப்புக்கு சப்புக்கு ஒரு அறிக்கையை விடுறது, வந்து ஒரு போராட்ட களத்தில் அரை மணி நேரம் நின்றுட்டு போகிறது, ஒரு தீர்க்கமாக ஒரு முன்முடிவுகளை எடுக்கிறாரா அப்படின்னா மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். ஆனால் இங்கே அப்படியான எந்த நிகழ்வுகளையும் அவர் கட்சி தொடர்ந்த 2 வருடமாக நம்ம பார்க்கவே இல்லை இல்லையா? அப்போ இந்த சூழ்நிலையில இவர் பின்னாடி இருந்து அரசியலை நடத்துறது பாரதிய ஜனதா கட்சிங்கிறதுக்கு பல விடயங்களை நம்ம எடுத்துக்க, இப்போ நான் முன்னமே சொன்ன மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அந்த இடத்துல இன்னைக்கு கரூரனுடைய இந்த சிபிஐ கேஸை மாற்ற வச்சதுக்கு காரணமே வந்து சிபிசிஐடி வசம் இருந்து பல்வேறு இடைஞ்சல்களை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் விஜய் அவர்களுக்கு கொடுக்குமோ அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்குது. ஏன்னா இதே சிபிஐ வந்து காலம் தாழ்த்தக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இதனுடைய செயலாளராக இவர் திரு ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள் பல இடங்கள்ல சொல்லியிருக்கும் போது அதே ஒரு சிபிஐயினுடைய அமைப்பினுடைய விசாரணையை கேட்கறதுக்குரிய காரணமே இந்த எலெக்ஷன் வரைக்கும் அவங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு. ஆனால் சிபிஐ சார்பாக அமைக்கப்பட்ட குழுக்கள் வந்து கையில வாங்கின தகவல்கள் அத்தனையுமே வந்து தவெகவுக்கு மிகப்பெரிய ஒரு இடைஞ்சல்களை ஏற்படுத்தக்கூடியதுதான். ஸோ இன்றைக்கு தேர்தல் அரசியலில் எதை வேணாலும் செய்ய துணிகிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் லாப நஷ்ட கணக்கு இருக்கு இல்லையா, அதுல தவெகவினுடைய அந்த லாப நஷ்ட கணக்கை இன்று கையில் வச்சிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சிங்கிறதுங்கிறது நம்மளுக்கு தெளிவா தெரியும். அதற்கு எல்லா மேடைகள்லையும் பாரதிய ஜனதா கட்சியை இதுவரைக்கும் 11 ஆண்டு 12 ஆண்டு காலத்துல பாரதிய ஜனதா கட்சி எந்த விதமான ஒரு அரசியல்ல ஒரு கேடு விளைவிக்க கூட திட்டத்தை கூட கொண்டு வரலையா? ஏன் அதை எழுத்து கேள்வி கேட்கறதுக்கு திரு விஜய் அவர்கள் 1.5 மணி நேரம் பேசுறாரு, அரை மணி நேரம் பேசுறாருன்னா அதுல எங்க ஒரு நிமிஷம் கூட பாரதிய ஜனதா கட்சி வெறும் கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு விட்டுட்டா போதுமா? அப்போ உங்களுக்கு பின்னாடி இருந்து இயக்குறவர்களை நீங்கள் இங்க மூர்க்கத்தனமா தமிழ்நாட்டில் எதிர்க்க வேண்டிய கட்சி என்னது? பாரதிய ஜனதா கட்சியினுடைய மதவாத அரசியலுங்கிறத இங்க தளம் அமைத்து கொடுத்தது திராவிட சித்தாந்தம். அப்போ நீ அந்த சித்தாந்தத்திற்கு நேர் எதிராக இன்றைக்கு நாம் தமிழனுடைய சீமான் இருக்கிறார்னா அவர் நிற்கிற சித்தாந்தம் தமிழர்களுக்கு உண்டான தமிழ் தேசிய சித்தாந்தம். ஆனா நீங்க உங்களுடைய இவங்கள்ட்ட இருக்கிற எல்லா கொள்கையும் எடுத்து ஒரு மிக்சியில போட்டு அரைச்சு ஒரு சாரா தூக்கி கையில கொடுத்துட்டு அந்த சித்தாந்தம் வந்து இன்றைக்கு என்ன சித்தாந்தம்னே மக்களுக்கு விளங்கலையா? ஏன் உங்க தவெக தொண்டருக்கே இன்னைக்கு தெரியலையா? கொள்கைன்னு கேட்டா அனைவருக்கும் சமம், அனைவருக்கும் எல்லாம், இது என்ன என்ன கொள்கை இது? எல்லாருக்கும் எல்லாம், எல்லாருக்கும் எல்லாங்கிறது இது மானுட தத்துவம். இது எப்படி ஒரு கட்சியோட கொள்கையாகும்? இன்றைக்கு சமத்துவத்தை பேசுது, ஜாதி ஒழிப்பை பேசுது அப்படிங்கிற ஒவ்வொரு கட்சிகள் இருக்குது இல்லையா? மதத்திற்கு எதிரான தீவிர அரசியலை பேசுறது ஒரு கட்சியினோட கொள்கை. எல்லோருக்கும் எல்லாம், யாதும் ஊரே யாவரும் கேளீர், இது எங்கெங்க கொள்கை? இதைத்தான் ஒவ்வொரு மக்களும் சரி, ஒவ்வொரு தொண்டர்களும், ஈவன் அவங்க தொண்டர்களுக்கு இதை எப்படி நான் கொள்கைன்னு போய் விளக்குவேன்னு திரு லயோலா மணி போன்றவர்கள்லாம் நேரடி விவாதங்கள்ல நம்ம நிறைய விடயங்கள்ல பாக்குறோம். இந்த கொள்கையை எப்படி இவங்களால் எடுத்து சொல்ல முடியும்? இதெல்லாம் மானுடத்தினுடைய தத்துவம்.
அப்போ இன்னும் உங்களுக்கு கொள்கையினுடைய உறுதியே இல்லை. ஏன் அந்த கொள்கையினோட உறுதி இல்லைன்னா, உங்களை இயக்குற அரசியல் வந்து கொள்கையற்ற ஒரு அரசியல். அவர்களுக்கான டிவிசிவ் பாலிடிக்ஸ்னு இருக்குது இந்திய தளத்துல. அந்த டிவிசிவ் பாலிடிக்ஸில் பண்ற பாரதிய ஜனதா கட்சி கூட நீங்க மறைமுகமாக கூட்டு சேர்ந்திருக்கீங்கிறத காலம் கண்டிப்பாக எப்பவுமே காலம் is the most ஒரு பிராக்டிக்கல் கண்ணாடி வந்து காலம்தான். அந்த கண்ணாடியில் திரு விஜய் அவர்களினுடைய முகம் தெள்ளத் தெளிவாக 2026 தெரியுங்கிறது நம்மளை போன்றவர்களோட பார்வை. அது வரைக்கும் அவரை கூடிய இந்த போட வேண்டிய வேஷங்களையோ அவருக்கான புல்லிங் ஃபேக்டர் இருக்கிறது, அதை நம்ம மறுதளிக்கவே முடியாது. ஏன்னா அவர் ஒரு கல்ட் ஃபாலோவர்ஸை, கல்ட் ரசிகர்கள் மனப்பான்மையை வைத்திருக்கக்கூடிய ஒரு புது ஜென்ரேஷனை வந்து கையில் வைத்திருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிற பார்வையில் அதை வந்து அரசியல் பக்குவப்படுத்தப்பட்ட அரசியல் கட்சிகள் அதை எப்படி எதிர்த்து அரசியல் பண்ண போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்தால் நம்ம பார்க்கணும்.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு.
நன்றி, நன்றி.